ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, virat kohli அவர்கள் தற்போது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணிக்கு தான் இந்த முறை கோப்பை கிடைக்கும் அப்படின்னு தற்போது இந்திய அணி முன்னாள் வீரரான irfan pathan அவர்கள் KOHLI அவர்களுக்கு ஆதரவாகவும் ஆர்சிபி அணிக்கு ஆதரவாகவும் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் ஆர்சிபி அணிக்கு இந்த ஒரு அறிவுரை கண்டிப்பாக ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு பல பேர் ஆதரவான கருத்துக்களையும் தெரிவிக்கிறாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வருட ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா தற்போது ஆர்சிபி மிக அபாயகரமான ஒரு அணியாக இருக்காங்க. எப்போதும் இல்லாதபடி இந்த முறை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் என அனைத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு திறமையான ஒரு செயல்பாடை வந்து அவங்க வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. மும்பை, கேகேஆர், சிஎஸ்கே அப்படின்னு வலுவான அணிகளை அவங்களுடைய ஹோம் கிரவுண்ட்லேயே போய் மிக அதிரடியான வெற்றிகளை பெற்று தற்போது புள்ளி பட்டியலையும் அவங்க மேலே வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தற்போது virat kohli அவர்களுடைய ஒரு முக்கியமான ஆட்டத்தை பற்றி பேசியிருக்காங்க irfan pathan. அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எப்போதுமே எப்போதுமே ஆர்சிபி அணி சில போட்டிகளில் தோல்வியை தழுவுறாங்க அப்படின்னா அதில் KOHLI அவர்களுடைய பங்கு மிகப்பெரியதாக இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க பார்த்தீங்கன்னா டீம் ஸ்கோருக்காக விளையாடாமல் ஒரு தனிப்பட்ட சாதனைகளுக்காக விளையாடுவது போல் அவங்களுடைய நிறைய இன்னிங்ஸ் வந்து இருக்கும். virat kohli எப்போதுமே இருபது ஓவர் வரைக்கும் நின்று களத்தில் இருந்து கடைசி வரைக்கும் பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய ஸ்ட்ரைக் ரேட் ரொம்பவே குறைஞ்சிரும். இதன் காரணத்தினால அவங்க மிக கம்மியான ஸ்கோரை வந்து எடுத்து எதிரணியினால் ஈஸியாக வந்து தோற்கடிக்கப்பட்டுருவாங்க. ஆனால் இந்த முறை அவங்க பார்த்தீங்கன்னா ஆனால் இந்த முறை அவங்க பார்த்தீங்கன்னா பர்சனல் ரெக்கார்டுக்காக விளையாடாமல் ஒரு டீம் பிளேயராக வந்து விளையாடுறாங்க. இதற்கு முன்னால் ஐபிஎல் தொடர்களில் virat kohli விளையாண்ட விதத்தையும் தற்போது விளையாடக்கூடிய விதத்தையும் பார்க்கும்போது அவருடைய ஆட்டத்தில் தற்போது பார்த்தீங்கன்னா பெரிய மாறுதல் வந்து தெரியுது. அவங்க களத்தில் இருக்க வரைக்கும் முடிந்த அளவு அதிரடியாக விளையாடி அதிகமான ரன்களை குவிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுடைய மைண்டில் இருக்குது. இதன் மூலமாக அவங்க களத்தில் இருக்கும்போது வேகமாக அதிகமான ஸ்கோர் வந்து ஆர்சிபிக்கு கிடைக்குது. அதற்கு பிறகு அவங்க அவுட் ஆனதுக்கு அப்புறமும் மிடில் ஆர்டரில் நல்ல ஸ்ட்ராங்கான பேட்டிங் லைனப் இருப்பதன் காரணத்தினால அவங்களும் பார்த்தீங்கன்னா விக்கெட் விடாமல் அதிரடியான ரன்களை குவித்து ஒரு இமாலய ஸ்கோரை எட்டுவதற்கு உதவி பண்ணுறாங்க. பவுலிங்லேயும் தற்போது இந்த முறை அவங்களுடைய பவுலிங் யூனிட் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. இதன் மூலமாக தற்போது இதே நிலைமை தொடரும் பட்சத்தில் இந்த சீசன் முழுக்க virat kohli அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா இந்த முறை கண்டிப்பாக ஆர்சிபி அணிக்கு தான் கோப்பை கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. பதினெட்டு வருடங்களில் இந்த முறை தான் ஆர்சிபி அணி பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிகரமான அணி போல் தற்போது விளையாடி கொண்டிருக்காங்க. டாப் ஆர்டரில் virat kohli அவர்களுக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா பில் சால்ட்டும் அதிரடியாக விளையாடுறாங்க. அதே போல் மிடில் ஆர்டரில் அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்துறதுக்கு லியாம் லிவிங்ஸ்டன், ரஜத் பட்டிதர், படிக்கல் போன்ற வீரர்கள் வந்து இருப்பதன் காரணத்தினால அவங்களுடைய அணி பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு வலுவான அணியாக வந்து இருக்காங்க. இதன் காரணத்தினால தான் நடப்பு ஐபிஎல் தொடரில் மிக அதிகமாக ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வலுவான அணிகளை கூட அவங்களுடைய ஹோம் கிரவுண்ட்லேயே தற்போது ஆர்சிபி அணி வீழ்த்தி ஆதிக்கத்தை செலுத்தியிருக்காங்க. இதனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணி கோப்பையை வெல்வதற்கு ஒரு சரியான வருடமாக வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு வாய்ப்பை அவங்க சரியாக பயன்படுத்தி கொள்ளணும். அதே போல் virat kohli அவர்களும் தன்னுடைய ஸ்ட்ரைக் ரேட்டை பற்றி கவலைப்படாமல் இந்த சில போட்டிகளில் விளையாண்டது போல் அதிரடியாக விளையாண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆர்சிபி அணிக்கு ஒரு மிகப்பெரிய சீசனாக இது வந்து அமையும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.